நான் சக்திங்க. சியான் விதையை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சியான் விதைகளில் எண்ணற்ற நன்மைகளும் ஊட்டச்சத்துக்களும் அடங்கி இருக்கிறது. நிறையா பேருக்கு தெரிஞ்சும் இருக்குது, தெரியாமலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. அதற்கு முன்னாடி this video sponsor by SBO digital marketing. இந்த SBO digital marketing வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்புங்க. இது வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி ஓய்வு நேரங்களில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வருமானம் தாங்க இந்த SBO digital marketing. இது வந்து நம்ம தமிழகத்தில் நம்பர் 1 நிறுவனம்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு நல்ல இன்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக இதற்கு முன்னாடி இந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்களுக்கும் சரி சேராதவங்களுக்கும் சரி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த சியான் விதை வந்து தோல் பராமரிக்க உலகில் ஒரு புதிய சூப்பரான மூலப்பொருளாக மாறுவதற்கு அவற்றின் விதிவிலக்கான ஒரு ஊட்டச்சத்து கலவையே முக்கிய காரணங்க. இந்த சிறிய விதைகளில் உள்ள முக்கிய முக்கிய கூறுகள் தோல் ஆரோக்கியத்திற்கு எவ்வாறு உதவுகிறது என்பது இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஒமேகா-3 கொழுப்பை அமிலங்கள், 3 ஃபேட் அண்ட் சிறிய விதை, குறிப்பாக இவற்றில் எண்ணெய் வராத அடிப்படையிலான ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள், ஆல்பா லினோலிக் அமிலம் அதிகமாக உள்ளதால் இதில் கொழுப்பு அமிலங்கள் தோல் தசையை வலுப்படுத்தவும் உதவுகிறதுங்க. இது ஈரப்பதத்தை தக்க வைக்கவும் உதவுகிறது. வறட்சி, செதில் செதிலாக ஆகியவற்றை தடுக்கிறது. இது சருமத்திற்கு மிதமான மற்றும் படைப்பு தன்மையை மேம்படுத்துகிறதுங்க. சக்தி வாய்ந்த ஆக்சிஜன்கள் ஆன்டி ஆக்சிஜனில் சியா விதை அதிகமான அளவு ஆக்சிஜன் தோன்றுள்ளதால் இவை சுதந்திர மூலக்கூறுகளால் எதிர்பார்க்கப்படுகின்றன. இதில் முதுமை கருபாகங்கள் மற்றும் மருந்தாக தோல் ஆகியவற்றில் குணப்படுத்தவும் உதவுகிறது. இந்த விதையை நம்ம இரவில் படுக்கும் போது ஊற வச்சுட்டு காலையில் நம்ம அதோட எலுமிச்சை சாறு இல்லைன்னா பனைக்கற்கண்டு இல்லைன்னா மோரில் இந்த மாதிரி ஏதாவது கலந்து நம்ம தினந்தோறும் இந்த சியா விதையை ஒரு குடிபானமாக பயன்படுத்துவதால், ஒரு பானங்களாக பயன்படுத்துவதால் நமக்கு எண்ணற்ற நன்மை இருக்குதுங்க. இது என்னென்ன இதில் பயன்கள் உள்ளன என்பதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். பார்த்துட்டு இந்த விதையை பயன்படுத்துங்க. உங்கள் உறவினர்களுக்கும் இதை share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Thank you.